Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி நகர் ஹசானா ஜுவல்லரிக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரீட் ஷாப் தான் பார்க்க வந்திருக்கோம். நீங்கள் டி நகரில் எங்கே தேடினாலுமே ஒரு ஸ்ட்ரீட் ஷாப்பில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த குட்டி குட்டியான ஹேண்ட்பேக் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிலிக்கான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல குவாலிட்டியில் ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இவங்க ஷாப்பில் இருக்குது. இந்த குட்டி குட்டி ஹேண்ட்பேக்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் சொல்கிறாங்க. டூ ஹண்ட்ரட்னா ஃபைனலாக அவங்க கொடுத்துருவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியில் தான் இருக்குது. இந்த பேக்குக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செயினுமே போட்டு அவங்களே கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பிளாக் கலர் பேக்கும் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. நான் இதுவரை வந்து டி நகர் போனதுலேயே இந்த மாதிரி ஷாப் வந்து எங்கேயுமே பார்த்ததே இல்லை. டி நகர் ஸ்ட்ரீட் ஷாப் ஃபுல்லாக பார்த்துருக்கேன். இந்த ஷாப் வந்து நான் எப்போவுமே பார்ப்பேன், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட கேட்ட உடனே வீடியோ எடுக்க ஓகே சொல்லிட்டாங்க. ரொம்ப வந்து நல்லா இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் பெரிய பெரிய ஷோரூமில் தான் நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரோட்டோர கடையில் இருக்குது அப்படிங்கிறதே ஒரு ஷாக்கான விஷயமா தான் இருக்குது. நீங்கள் டி நகர் ஃபுல்லாக எங்கே சுற்றினாலுமே இந்த ஷாப்பில் இருக்க கலெக்ஷன்ஸ் நீங்கள் எந்த ரோட்டோர கடையிலுமே பார்க்கவே முடியாது. இப்போ பார்த்துட்டு இருக்க அந்த பிங்க் கலர் பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ப்ரைஸில் வரக்கூடியது. இதில் கீழே இருக்கிற பேக்லேயே ஒன்று ஒன்று ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ரோ செகண்ட் ரோ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக டூ ஹண்ட்ரட் அப்படின்னா கொடுத்துருவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட கலர்ஸும் பாருங்கள், எல்லாமே ரொம்ப யூனிக்கான கலர்ஸ், ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்க ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது பாருங்கள். நீங்கள் பெரிய ஷாப்லலாம் போனீங்கன்னா இது five hundred six hundred rate சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பேக்கெல்லாம் பாருங்கள், இது ஒரு பேக் பேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே சிலிக்கான் மெட்டீரியலில் தான் வருது. இந்த பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹேண்ட் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பேக் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன் சைடாக கூட போட்டுக்கலாம். அது சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. ஃபைனலாக தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னா கொடுப்பாங்க. நிறைய இதுலேயும் கலர்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இதில் இருக்கக்கூடிய அடுத்த கலர்ஸ். இந்த பேக்கோட குவாலிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. இப்போ பார்க்குற இந்த பேக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல இருந்த பேக்கை விட கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க பேக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. த்ரீ ஹண்ட்ரட்னா கொடுத்துருவாங்க. அதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸும் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி ப்ரைஸில் வரக்கூடிய பேகு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அதோட குவாலிட்டி பார்க்கவுமே தெரியுது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ரெட் கலர்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டினா ஃபைனலாக கொடுப்பாங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் யாராவது இந்த கடையை போய் பார்த்துருக்கீங்க, இந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கடையில் இது மட்டும் தான் கலெக்ஷன் ஆனால் இல்லவே இல்லை, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் இவங்கள்ட்ட நிறைய வச்சுருக்காங்க. டிஸ்பிளேல கொஞ்சம் தான் வச்சுருக்காங்க. நீங்கள் வேறு கேட்டிங்கன்னா அவங்க உள்ளேருந்து எடுத்து கொடுப்பாங்க. இந்த டேபிளுக்கு அடியில் நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. இந்த மாதிரிப்பட்ட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஹேண்ட்மேட் திங்ஸ் எல்லாம் இவங்க வச்சுருக்காங்க.
இந்த பெப்சி பாட்டில் மாதிரி இதில் வச்சிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளாடி டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணால் உள்ளேருந்து டிஷ்யூ பேப்பர் வரும் அப்படின்னு சொன்னாங்க. இதில் ஐம்பது பீஸ் இருக்காம். இது ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான திங்ஸ் எல்லாம் உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான திங்ஸ் நிறைய இருக்குது இவங்கள்ட்ட. ப்ரைஸுமே ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. இந்த பாட்டிலை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உள்ளேருந்து அடுத்தடுத்து டிஷ்யூ பேப்பர் வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. இது ஒரு க்ரீன் கலர், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர்லேயும் ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்சது மாதிரி இருக்குது. இந்த பீஸ் வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் தான் சொல்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப யூனிக்கான கலெக்ஷனாகவும் இருக்குது. நீங்களும் டி நகர் போகிறீங்க அப்படின்னா இந்த ஷாப்பை மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் அழகழகாக வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கலாம் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா இதெல்லாம் கொடுத்தா சூப்பராக இருக்கும். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் சொல்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்கவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குது. இந்த புத்தாலாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. ஃபைனலாக டூ ஃபிஃப்டி அப்படின்னா கொடுப்பாங்க. இது சோலாரில் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மெட்டலில் வரக்கூடிய இந்த கிஃப்ட் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி அப்படின்னா ஃபைனலாக கொடுப்பாங்க. த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் ரேட்டில் வரக்கூடியது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கிஃப்ட் ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னா அவங்க கொடுப்பாங்க. ரொம்ப அழகழகான மாடலில் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. கிஃப்ட் ஐட்டம்ஸும் ஏகப்பட்டது இவங்கள்ட்ட இருக்குது.
இந்த குட்டியாக க்யூட்டாக இருக்கக்கூடிய இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. இதில் வந்து ரெண்டு கலர் வச்சுருக்காங்க. இந்த கலர் ஒன்று, பிங்க் கலர் ஒன்று வச்சுருக்காங்க. கிஃப்ட் ஐட்டம்ஸில் இவங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது ஸ்டாண்டோட சேர்த்து வருது. அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கார்ட்டூன் மாடலில் நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. இதில் வந்து ரெண்டு பென்சில், எரேசர், ஸ்கேலு அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் உள்ளே சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. யாருக்காவது சின்னதாக க்யூட்டாக ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே இவங்க கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.